செப்டம்பர் 4ஆம் தேதி நடைபெற இருந்த மாநாட்டை ஓ.பன்னீர்செல்வம் திடீரென்று ஒத்திவைத்தால் அவரது ஆதரவாளர்களும் தொண்டர்களும் அதிருப்தி அடைந்துள்ளனர். இதில் பெரும்பாலானோர் எடப்பாடி பழனிசாமியிடமே நேரடியாக சரணடைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். ஓபிஎஸ் நிலைப்பாடு மாறுகிறதா? மாநாட்டை தள்ளி வைத்தது ஏன்? விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். வரும் 4ஆம் தேதி செப்டம்பர் 4ஆம் தேதி பார்த்தோமேனால் ஓபிஎஸ் அவர்கள் தரப்பில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு மதுரையில் பிரம்மாண்ட மாநாடு நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த மாநாடு பார்த்தோமேனால் ஒத்திவைக்கப்படுவதாக தற்பொழுது ஓபிஎஸ் தரப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஓபிஎஸ் தரப்பு ஆதரவாளர்கள் ஒட்டுமொத்தமாக அஇஅதிமுகவில் இணைவதற்கு தற்பொழுது திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு பார்த்தோமேனால் அஇஅதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்தது. இதனால் ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தோமேனால் ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு இபிஎஸ் அவர்கள் இணை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பிலிருந்து பொதுச் செயலாளராக தற்பொழுது பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த நிலையில் கடந்த தேர்தலின் பொழுது பார்த்தோமேனால் அவர் அஇஅதிமுகவிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டார். அதற்கு பின்பு தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற இயக்கத்தை துவங்கி தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த தேர்தலின் பொழுது பாஜக கூட்டணியில் இணைந்து பார்த்தோமேனால் சுயேட்சையாக பலாப்பழ சின்னத்தில் ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் போட்டியிட்டார். ஆனாலுமே கூட அவர் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியவில்லை. இந்த நிலையில் இபிஎஸ் தரப்பு பார்த்தோமேனால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா உள்ளிட்ட மூவரையும் இணைப்பதற்கு கடுமையான எதிர்ப்பு காட்டி வருகிறார். கடந்த தேர்தலில் தோல்வியுற்ற பிறகு அஇஅதிமுகவில் எப்படியாவது இணைந்து விடலாம், இதற்கு பாஜக உதவி புரியும் என எதிர்பார்த்த ஓபிஎஸ் அவர்களுக்கு கடும் ஏமாற்றம்தான் மிஞ்சியது. பிரதமர் அவர்கள் தமிழகம் வருகை தந்த பொழுதும் சரி, அதே போன்ற அமித்ஷா அவர்கள் தமிழகம் வருகை தந்த பொழுதும் இருவரையும் சந்திப்பதற்கு தொடர்ந்து அனுமதியானது ஓபிஎஸ் அவர்களுக்கு அளிக்கப்படவில்லை. இதனால் கடும் அதிருப்தி அடைந்த ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது என்ன செய்வதென்று தெரியாமல் தற்பொழுது அமைதி காத்து வருகிறார். இந்த நிலையில் தற்பொழுது ஓபிஎஸ்ஐ தவிர ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர்களை கட்சியில் இணைப்பதற்கு இபிஎஸ் தரப்பு சம்மதம் தெரிவித்திருக்கிறது. இதனால் ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளராக இருப்பவர்கள் விரைவில் அஇஅதிமுகவில் இணைவார்கள் எனவும் அவர்களுக்கு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பளிக்கப்படும் எனவும் தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் திட்டமிட்ட செப்டம்பர் 4ஆம் தேதியில் பார்த்தோமேனால் தற்பொழுது இபிஎஸ் அவர்கள் மதுரை முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருக்கிறார். தற்பொழுது விமான நிலையம் வந்திருக்கக்கூடிய இபிஎஸ் அவர்களுக்கு மதுரை விமான நிலையத்தில் அஇஅதிமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்திருக்கிறார்கள். மதுரை முழுவதும் 4 நாட்கள் பார்த்தோமேனால் முகாமிட்டு அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். செப்டம்பர் 1, 2, 3, 4 உள்ளிட்ட 4 தினங்களும் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 10 சட்டமன்ற தொகுதிகளிலும் அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். இந்த நிலையில் ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர்கள் அதிமுகவில் இணைய இருப்பது தற்பொழுது பார்த்தோமேனால் ஓபிஎஸ் தரப்பை அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது.
ஓபிஎஸ் ஆதரவாளர்களில் யார் யார் அதிமுகவுடன் இணைய உள்ளனர்? எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக சந்திக்கிறார்களா?
ஓபிஎஸ் அவர்களின் ஆதரவாளர்களாக தற்பொழுது பார்த்தோமேனால் முன்னாள் எம்எல்ஏக்கள், அதே போன்று தற்போது சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்து வரக்கூடிய வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் உள்ளிட்டோர் ஆதரவு அளித்து வருகிறார்கள். இதில் யார் யாரெல்லாம் இணைவார்கள் என்ற தகவல் வெளியாகவில்லை. ஆனாலுமே கூட ஓபிஎஸ் தரப்பில் இருக்க ஒரு சில நிர்வாகிகளுடன் தற்பொழுது இபிஎஸ் தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். வைத்தியலிங்கத்தை எடுத்துக்கொண்டோமேனால் ஒரத்தநாடு தொகுதியில் பார்த்தோமேனால் ஸ்ட்ராங்கான ஒரு வேட்பாளராக இருக்கிறார். அவர் அஇஅதிமுகவில் இணைந்தால் ஒரத்தநாடு தொகுதியில் எளிதாக வெற்றி பெற்றுவிடலாம் என எண்ணப்படுகிறது. அதே போன்று மனோஜ் பாண்டியன் கடந்த சட்டமன்ற தேர்தலில் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவரையும் எப்படியாவது ஆலங்குளம் அதிமுகவில் இணைந்தால் அவருக்கு மீண்டும் ஆலங்குளம் தொகுதி வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலுமே கூட இதில் யார் யாரெல்லாம் அதிகாரப்பூர்வமாக இணைகிறார்கள் என்ற தகவல் தற்பொழுது வரை முழுமையாக வெளியாகவில்லை. ஒரு சில ஆதரவாளர்களை தற்பொழுது அதிமுக பக்கம் இணைப்பதற்கான பேச்சுவார்த்தை தற்பொழுது நடைபெற்று வருகிறது. ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது மாநாடு நடத்துவதாக முதலில் அறிவித்தார். தற்பொழுது அது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை கடந்த சில தினங்களுக்கு முன்பு சந்தித்து பேசியிருந்தார். இது அஇஅதிமுக தொண்டர்களை பார்த்தோமேனால் கடும் கோபத்திற்கு உள்ளாக்கியது என்று சொல்ல வேண்டும். அஇஅதிமுகவை சார்ந்த யாரும் திமுகவை சேர்ந்தவர்களை சந்திக்கக்கூடாது என்றும் முதல்வர் அவர்களை சந்தித்து பேசியது தங்களுக்கு பிடிக்கவில்லை என்றும் தொடர்ந்து அவர்கள் பேசி வந்தனர். இந்த நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் அடுத்து என்ன முடிவெடுக்கப் போகிறார், அவர் எடுக்கக்கூடிய கூட்டணி என்ன, அவர் தனித்து நிற்பாரா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் ஓபிஎஸ் தரப்பிலிருந்து ஒரு சிலரை உள்ளே கொண்டு வரக்கூடிய பணிகளை தற்பொழுது இபிஎஸ் தரப்பினர் மேற்கொண்டு வருகிறார்கள்.